சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஆறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன நிலையில இருக்கு நீங்களே பாருங்க. இத்தகைய கல்லாலான இத்தகைய ஒரு பெரிய நந்தி நான் வந்து பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு கல்லுல இருக்கு பாருங்க. இந்த கல்லுக்கும் முன்மண்டப கல்லுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா அந்த மண்டபத்தை கட்டினது சோழர்கள். ஆனா அதுக்கு பின்னாடி வந்து கட்டின அந்த கருவறை வந்து ஆறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. இது நான் சொல்லல, கல்வெட்டுல இருக்கிறதா இங்க உள்ள ஐயா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த கோவிலுடைய க- கருவறை கற்கள் வந்து ரொம்பவும் வித்தியாசமான ஒரு கற்கள். அதாவது மணல் கற்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து நம்ம மாவட்டத்துல இது வந்து கிடைக்காத ஒரு கற்கள். அந்த கற்களை வச்சு எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் அந்த சோழர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பணிகள் செஞ்சிருக்காங்க. தியான மண்டபம், அர்த்த மண்டபத்தை வந்து கட்டி வழிபட்டிருக்காங்க. அத்தகைய கோவில் வந்து இன்னைக்கு கைவிடப்பட்டு இந்த ம- இந்த ஊர்ல வந்து ஆஹ், அதிகபட்சம் மூணு தலைமுறையா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒருத்தர் குடும்பமே வந்து ஆஹ், பூஜைகள் செஞ்சு வழிபட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல பாம்பு புற்று வந்து பாத்தீங்கன்னா இதோடைய வாயில்ல வந்து இருந்திருக்கு. இரண்டு நுழைவாயில்களையும் அதையும் தாண்டி பூஜைகளை இங்க வந்து அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் அங்க திருப்பனமூர் அப்படிங்கிற கிராமத்துல தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி இந்த கோவிலை வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்கங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா உள்ள இருக்கிற ஆஹ், திருமேனி வந்து அத்தகைய ஒரு சிறப்பாகவும் அழகாகவும் வெளியில இருக்கிற கோவிலுக்கும் உள்ள இருக்கிற கருவறைக்கும் வந்து சம்மந்தம் இல்லாத அளவுக்கு கோவிலானது இருக்கு. இந்த கோவில் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள் நிறைஞ்சிருந்தும் இந்த கோவிலை பத்தின தகவல்கள் பெரிய அளவுல இல்லைங்கிறது தாங்க வருத்தம். இந்த ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியலங்கிறது அதை விட மிக வருத்தமானது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஊர் எங்கும் உலகம் எங்கும் தெரிய வைங்க. நன்றி.